வணக்கம். எடப்பாடியை ஓரங்கட்டும் பாஜக, மோடியுடன் மோதும் ஸ்டாலின், அரசியல் களத்தில் களம் காண நினைக்கும் அண்ணாமலை. இதுதான் இன்னைக்கு தமிழகத்தில் பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு ஹாட் நியூஸ். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மாநில கட்சியாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக இந்த ரெண்டு கட்சி தான் எதிர்கட்சி, எதிரி கட்சி. இதுதான் நிலைப்பாடு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலத்திலும் சரி, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்த காலத்திலும் சரி, ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்திலையுமே இது வந்து இந்த நிலைப்பாட்டில் தான் தமிழக அரசியல் இயங்கி கொண்டிருந்தது. திமுக வர்சஸ் ஏடிஎம்கே, அதிமுக இந்த இரண்டு கட்சிகளும் தான் கடுமையான போட்டி வந்து அரசியல் தேர்தல் களத்தில் நடக்கும். ஆனால் தற்போது என்ன மாறி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாபெரும் கட்சி தலைவர்கள் மறைந்த பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் இறந்ததுக்கப்புறம் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடு தமிழகத்தில் வேற மாதிரி ஒரு புது ட்ரெண்டை நோக்கி போய்கிட்டு இருக்குது. இரண்டு கட்சிகள் திமுகவும் அதிமுகவும் எதிர்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் இருக்கக்கூடிய இந்த சூழலில், ஆனால் தற்போது களமே மாறி தேசிய கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவும், அதாவது திமுக வந்து காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிறாங்க, அதிமுக வந்து பாஜக கூட்டணியில் இருந்தாங்க. தற்போது பாஜகவிலிருந்து விலகி எடப்பாடி பழனிசாமி தனியாக நிற்கிறாரு. இதனால தான் பாஜக எடப்பாடியை ஓரங்கட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ ஒரு மாநில கட்சியாக இருக்கிறவங்க தேசிய கட்சியோடு கூட்டணி வைத்து ஒரு சுமூகமான மத்திய அரசிடமிருந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக தேசிய கட்சியோடு ஒரு மாநில கட்சி சுமூகமான அரசியல் நகர்வுகளையும் திட்டங்களை பெறுவதற்காக ஒரு கூட்டணியில் இருப்பதுங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, அரசியல் ஒரு ஃபார்மாலிட்டி தான் அது. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா மாநில கட்சியாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக ஒரு எதிரி கட்சியாகவும் ஒரு களத்தில் நின்று ஒரு போட்டி நிறைந்த கட்சியாக இருக்கக்கூடிய இவங்களுக்கு தற்போது பாஜக வந்து தமிழகத்தில் ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்து எப்படியா தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுனால திமுகவை கடுமையாக சாடக்கூடிய சூழல் பாஜக ஒரு ட்ரெண்டை ஏற்படுத்துகிறாங்க. அதனால தான் வந்து 27 மற்றும் 28ஆம் தேதி 2 நாள் பயணமாக தமிழகத்திற்கு வந்த பிரதமர் மோடி அவர்கள் கூட்டத்தில் கலந்துகிட்ட போது, பொதுக்கூட்டங்களில் பாஜக பொதுக்கூட்டங்களில் கலந்துகிட்ட போது திமுகவையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களையும் கடுமையாக தாக்கி பேசியிருப்பார். அதிமுக தலைவர்களை எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் ஜெயலலிதா அவர்களை பற்றியும் புகழ்ந்து பேசியிருப்பார். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு ட்ரெண்டை பாஜக வந்து உருவாக்குது. நமக்கு வந்து நேரடி எதிரி வந்து நேரடி போட்டி வந்து திமுக தான், அதிமுக கிடையாது, அதிமுக ஓரங்கட்டு, எடப்பாடி வந்து ஓரமா நிற்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி தான் பாஜகவுடைய நிலைப்பாடும் அண்ணாமலையோட நிலைப்பாடும். அண்ணாமலைக்கு கொடுத்துருக்கிற ஸ்கெட்ச் படி அவர் அரசியல் களத்தில் அதிரடி காட்டி எப்படியோ தமிழகத்தில் வாக்கு வங்கி அதிகரிக்கணும் அப்படிங்கிறது தான் அண்ணாமலையோட நிலைப்பாட்டினால தான் இப்போ பல்வேறு வியூகங்களோட அண்ணாமலை போகிறாரு. அதனால அவர் எடப்பாடி பழனிசாமியை வந்து அண்ணாமலை கண்டுக்கிறதே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் என்னப்பா என்னை கண்டுக்கிறது, நான் வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியில் வந்தவங்க, புரட்சி தலைவர் அம்மா எம்ஜிஆர் அவர்கள் வழியில் வந்தவங்க, நாங்கள் அம்மாவுடைய ஆட்சியை கொடுக்குறோம் பாருன்னு அவர் தனியாக நின்று களத்தில் தனி அணி அமைத்து அவர் பாட்டுன்னு ஒரு கூட்டணியில் போய்கிட்டு இருக்கிறாரு. அதுலேயும் பேச்சுவார்த்தையில் இழுபறி இருக்குது. கூட்டணி குறித்துல ஒரு சுமூகமான முடிவு எட்டப்படாத சூழலை தான் எடப்பாடி பழனிசாமி தற்போது வரைக்கும் இருக்கிறார். ஆனால் பாஜக வந்து நேரடியாக திமுகவை தாக்குறது, மத்திய அரசு திட்டங்கள் வந்து மாநிலத்தில் ஆளக்கூடிய திமுக அரசு வந்து மத்திய அரசு திட்டங்களை தமிழக மக்களுக்கு காட்டுறது மறைக்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வந்து மோடி அவர்கள் திமுக மேலே வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதற்கு திமுகனுடைய தலைவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதுக்கு அதிரடியான பதிலடியும் கொடுக்குறாரு. மத்திய அரசு என்ன திட்டங்களை கொடுத்தீங்க, எந்த திட்டம் மக்கள்கிட்ட நான் கொண்டு போய் சேர்க்கல, ஒரு திட்டத்தை ஏதாவது காட்டுங்க அப்படின்னு ஒரு அதிரடியான பதிலும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் சொல்றாரு. ஸோ இந்த நிலையில என்ன நடக்குது அதிரடியான மாற்றங்கள் அப்படின்னா, மாநில கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவும் ஒரு கடுமையான போட்டி இருந்த காலகட்டத்தில் இருந்த தமிழகம் தற்போது தேசிய கட்சியோடு மோதக்கூடிய அளவில் இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் ட்ரெண்டு மாறி இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதிமுக வந்து கருத்தில் வச்சுக்கல பாஜக. இந்த நிலையில நமக்கு வந்து ஒரு ட்ரெண்டை உருவாக்கணும், ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னா பாஜக வந்து ஒரு புது வியூகத்தை வகுத்து திமுகவை எதிர்க்கணும். திமுகவை எதிர்த்தா தான் நாம் தமிழகத்தில் அரசியல் பண்ண முடியும், மக்கள் மத்தியில் பாஜக வந்து வேகமாக கொண்டு போக முடியுங்கிறதுனால பாஜக வந்து ஒரு ட்ரெண்டை உருவாக்கி திமுகவை கடுமையாக சாடக்கூடிய, பல்வேறு திட்டங்கள் குறித்து சாடக்கூடிய ஒரு சூழலை மோடி அவர்கள் எடுத்திருக்கிறார். திமுக சும்மா விட்டுடுமா? அதில் அதனுடைய மூத்த தலைவர்கள் அவங்கெல்லாம் அரசியல்லே மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் திமுகவில் இருக்கிறாங்க. அவர்களை இதை எளிதாக விட்டுடுவார்களா? உடனுக்குடனே கவுண்டர் ஃபைல் கொடுக்குற அளவில் பல்வேறு முக்கிய தலைவர்கள்லாம் மோடி பேசுறதுக்கு எதிர்த்து பேசியிருக்கிறாங்க. அது வேற கதை. ஆனால் திமுக வந்து சும்மா விட்டுறாது. பாஜக வந்து தமிழகத்தில் வந்து ஈஸியாக வந்துடணும், ஆட்சி பிடிச்சிருன்ற அளவுக்கெல்லாம் திமுக ஒருபோதும் விட்டு விடாது. அதற்காக தகுந்த பதிலடி கொடுத்து எதிர்த்து நிற்பதற்கும் திமுக தயாராக இருக்கும். இதையெல்லாம் சமாளிப்பாரா அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இந்த கூட்டத்தில் வந்து இந்த போட்டியில வந்து அதிமுகவை சேர்க்கவே இல்லை. இப்போ எடப்பாடி கிட்டவே சேர்க்கல. பாஜக வர்சஸ் DMK. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரம், களத்தில் இருக்கக்கூடிய போட்டி. ஆக ஒரு காலகட்டத்தில் மாநில கட்சிகளாக இருக்கக்கூடிய ஒரு திமுக, அதிமுக இரண்டு கட்சிகள் தேசிய கட்சிகளோடு கூட்டணியில் இருப்பாங்களே தவிர அவர்களோடு கருத்தியலாகவோ அரசியல் களத்தில் மோதுறது வந்து இருக்காது. ஆனால் இன்னைக்கு மாறுபட்ட கருத்தாக அரசியலை பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு வியூகங்கள் பல்வேறு கட்சிகள் எடுக்கிறாங்க. என்ன நடக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.